கருப்பசாமி ஐயனார் போலவே மதுரை வீரனும் தமிழகம் முழுவதும் மக்கள் வணங்கும் ஒரு சக்தி வாய்ந்த கடவுளாக திகழ்கிறார். ஆனால் மதுரை வீரன் என்றால் உண்மையில் யார்? அவரது வாழ்வின் பின்னணியில் புதைந்து கிடக்கும் ரகசியங்கள் என்ன? இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க காலத்தை கடந்து பேசிய கதைகள், பாடல்கள் மற்றும் கூத்துக்கள் தான் வழிகாட்டுதலாக இருக்கின்றன. சமூக நீதிக்கான போராட்டங்களும் காதல், தியாகம், துரோகத்தின் திருப்பங்களும் சேர்ந்துதான் மதுரை வீரனின் வாழ்க்கை உருவாகிறது. இந்த வரலாற்று நாயகனை ஒளிப்பதமாக எடுத்து பெருவிழா போல வெளிப்படுத்தியது எம்ஜிஆரின் மதுரை வீரன் திரைப்படம். ஆனால் அந்த கதையின் பின்னால் கூட இன்னும் கூறப்படாத மர்மங்களும் தீராத வினாக்களும் உள்ளன. மதுரை வீரனின் பெயருக்கு பின்னால் பதியப்பட்டிருக்கும் அதிரடி திருப்பங்கள் என்னவாக இருக்கும்? சில நூற்றாண்டுகளுக்கு முன் காசிராஜன் என்ற மன்னன் ஆண்ட ராஜ்யம் அமைதியும் செழிப்பும் நிறைந்திருந்தது. ஆனால் ராஜ தர்பாரின் பொலிவு மட்டுமின்றி ராஜவீட்டின் சோகமும் எல்லோரையும் அழுத்தியிருந்தது. அரச தம்பதிகளாக இருந்த காசிராஜன் மற்றும் செண்பகவல்லி நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். காசிராஜன் தனது நம்பிக்கையை சிவன் மற்றும் பார்வதியின் திருவடிகளில் வைத்தார். விரதங்களும் தவங்களும் இருந்த சமயத்தில் அசாத்திய சக்தியுடன் சிவபெருமான் பார்வதியுடன் நேரில் தோன்றி குழந்தை வரமளித்தார்கள். அந்த வரமளிக்கும் போது சிவபெருமான் சுந்துவீரன், சந்தி வீரன், ஆகாச வீரன், உச்சி வீரன், உரிமை வீரன், ஏம வீரன், காமவீரன் ஆகிய ஏழு வீரர்களும் சேர்ந்து உனக்கு ஒரு குழந்தையாக பிறக்கும் என வரமளித்தார். இதை கேட்ட காசிராஜனுக்கு உள்ளம் நிம்மதியாகினாலும் அந்த வார்த்தைகள் சிறிது அச்சத்தையும் விதைத்தது. ஏழு வீரர்களின் சக்திகள் கொண்ட ஒரே ஒரு குழந்தை, இது உண்மையிலேயே புனிதம் என நினைக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அது ஒரு சவாலாகவும் ஒரு ஆபத்தாகவும் இருக்குமா? வரம் பெற்ற மகிழ்ச்சியில் காசிராஜன் நாட்டு மக்களுக்கு தான தர்மங்களை வாரி வழங்கினான். பத்து மாதங்களின் நீண்ட எதிர்பார்ப்பிற்குப் பிறகு காசிராஜனின் மனைவி செண்பகவல்லி தெய்வீக லட்சணங்கள் கொண்ட ஆண் குழந்தைக்கு தாயாகினாள். குழந்தையின் பிறவியின் போது மாளிகை முழுவதும் ஒளிமயமாக காட்சியளித்தது. இதனை மன்னரும் மக்களும் கொண்டாடினர். அந்த சந்தோஷத்தின் மையத்தில் இருந்த காசிராஜன் தனது ஆஸ்தான ஜோதிடர்களை அவசரமாக அழைத்து வர சொன்னார்.
இக்குழந்தையின் ஜாதகம் என்ன சொல்கிறது? இவன் எங்கள் பேரரசை வளர்த்து பாதுகாக்கும் தெய்வீக பிள்ளையா என அக்கறையுடன் கேட்டார். ஆனால் குழந்தையின் ஜாதகத்தை கணித்த ஜோதிடர்கள் குளிர்ச்சியாகும் பார்வைகளுடன் ஒருவருக்கொருவர் அமைதியாக எதைச் சொல்வதென்று பேசத் தொடங்கினர். ஏனெனில் ஜாதகத்தில் தோன்றிய யதார்த்தம் அவர்களை சற்று அதிர்ச்சி அடையச் செய்தது. குழந்தையின் கிரக நிலைகள் ஒன்றின்மேல் ஒன்றாக ஒரு புதிராக அமைந்திருந்தன. அவர்களின் கணிப்புப்படி குழந்தையின் பிறப்புக்குப் பின்னால் ஒரு மிகப்பெரிய இரகசியம் இருந்தது. இந்த குழந்தை மன்னன் வம்சத்தை அழிக்க பிறந்தவனாக இருக்கிறான் என ஜோதிடர்கள் கணித்தனர். இந்த அதிர்ச்சி செய்தியை எப்படி மன்னரிடம் சொல்வது என்று ஜோதிடர்களுக்கு தலைவலி ஏற்படுத்தியது. அவர்கள் கூட்டாக ஆலோசித்து மன்னரிடம் சென்று நின்றார்கள். மன்னா, இந்த குழந்தையின் ஜாதகத்திலிருந்து நாம் கண்டதெல்லாம் மிக விசித்திரமாக இருக்கிறது. கொடி சுற்றி பிறந்த இந்த குழந்தையால் மன்னனுக்கும் கோட்டைக்கும் ஆகாது என்று அவர்கள் சொன்னார்கள். காசிராஜனின் மனதில் குழப்பம் துளியதோடு தொடங்கியது. அவர் அந்த குழந்தை அவரது வாழ்நாள் சாபமாகிவிடுமா என்ற பயத்துடன் எளிதில் நம்ப ஆரம்பித்தார். கொடி சுற்றி பிறந்த குழந்தையின் ஜாதகம் மன்னரும் மன்னி செண்பகவல்லியையும் கவலையில் ஆழ்த்தியது. இக்குழந்தையின் கிரகங்களால் கோட்டைதான் அழியும் என்றால் வம்சமே அழிவடையும் என்று ஜோதிடர்கள் பகர்ந்த செய்தி அவர்களின் மனதை உலுக்கியது. திகைத்த மன்னன் இனி என்ன செய்யலாம் என்று அதே ஜோதிடர்களிடம் வழி கேட்டார். அவர்கள் யதார்த்தத்தை மறைத்துக் கொண்டு ஒரு முடிவை முன்மொழிந்தனர். அம்மகனை காட்டில் விட்டு வந்தால் கோட்டையும் ராஜ்யமும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த முடிவை கேட்டு செண்பகவல்லி நடுங்கிப் போனாள். தவமிருந்து பெற்ற இந்த பிள்ளையை நான் எப்படி பிரிய முடியும் என்று அவள் கண்கலங்கியபடி கதறி அழுதாள். ஆனால் காசிராஜன் தனது ஜோதிடர்களின் சொல்லை மீற முடியாமல் அவருடைய வீரர்களுக்கு உத்தரவிட்டான். ஒரு தங்கத் தாம்பாளத்தில் குழந்தையை புண்ணியமான ஓரிடத்தில் வைக்க வேண்டும் என்று தீர்மானித்து வீரர்கள் காட்டுக்குள் பயணம் செய்தனர். மூங்கிலின் சுழலும் காற்று சுழிவுகளை தோற்றுவிக்க அவர்கள் குழந்தையை ஒரு பெரிய வீரி மரத்தின் கீழ்ப்புற்றின் அருகே வைத்துவிட்டனர். அதே நேரத்தில் அந்த காட்டிலிருந்து சில நாட்களுக்கு பிரிக்க முடியாத ஒரு புதிய கதையும் தொடங்கியது. அந்த இடம் கோனேரிப்பட்டினம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த ராஜ்யத்தை பொம்மன நாயக்கர் என்ற மன்னர் ஆண்டு கொண்டிருந்தார். அவரது அரசில் சின்னான் எனப்படும் வீரன் விடாமுயற்சியுடன் வேலை பார்த்து வந்தான். பட்டியில் வாழும் பொம்மன நாயக்கரின் இரண்டு மாடுகள் அதிர்ச்சியாய் இறந்தன. அதற்கு விளக்கமில்லாமல் அவர் திகைத்தபடி சின்னானுக்கு உத்தரவிட்டார். மாடுகளின் தோலை உரித்துக் கொண்டு குதிரைகளுக்கு அங்குசம் மற்றும் கடிவாளம் போன்றவைகளை குடிசெய். இந்த உத்தரவின் பின்னால் இருந்த மர்மம் தெரிந்திருந்ததா சின்னானுக்கு? அல்லது அந்த தங்கத்தாம்பாளத்தில் குழந்தையை கண்டறியவிருக்கிறாரா சின்னான்? கதை இப்போது சுவாரஸ்யமான முறையில் திரும்பிக் கொண்டிருக்கிறது. சின்னான் வேலை முடித்து வீடு திரும்பியதும் தனது மனைவி சின்னாத்தியிடம் சொன்னார், ஆவாரம் பட்டை வெட்டி கொண்டு வா. சின்னாத்தி காட்டுக்குச் சென்றாள். அங்கிருந்து சில தூரம் செல்லும்போது வீறிட்டு அழும் குழந்தையின் சத்தம் அந்த மர்மமான காட்டில் அவளை கலைத்து விட்டது. அதிகரிக்கும் சத்தத்தால் பதட்டமடைந்த சின்னாத்தி குரலின் திசையை நோக்கி ஓடினாள்.
திசையை அடைந்ததும் அச்சத்தையும் ஆச்சரியத்தையும் கிளப்பும் காட்சியை கண்டாள். ஒரு பெரிய வீரி மரத்தின் அடியில் புற்றுக்கு முன்பாக தங்கத்தாம்பாளத்தில் ஒரு குழந்தை பளபளத்து கொண்டு கிடந்தது. குழந்தைக்கான பாதுகாவலர்களாக நாகம் படமெடுத்து நிழலாக நின்றது. மான்களும் முயல்களும் குழந்தையுடன் விளையாட ஆர்வமாக ஓடியது. சின்னாத்தி சில நிமிடங்கள் திகைத்தபடி நின்று தைரியம் எடுத்து குழந்தையின் அருகில் சென்றாள். அவள் குழந்தை கிட்ட சென்றதும் மான்களும் முயல்களும் விலகி சென்று விட்டன. சின்னாத்தி குழந்தையை உறுதியான பாசத்துடன் தன் மார்போடு அணைத்துக் கொண்டாள். அந்த நொடியே அவள் ஒரு தாயின் உணர்வை உணர்ந்தாள். அசாதாரணமாக அவள் மார்பகத்தில் பால் சுரக்கத் தொடங்கியது. அதனை குழந்தைக்கு கொடுத்தாள். அவளின் உள்ளத்தில் மகிழ்ச்சியின் ஓயாத ஆற்றல் பொங்கியது. வீடு திரும்பும் வழியில் தலையில் ஆவாரக் கட்டோடும் மடியில் குழந்தையோடும் சென்று கொண்டிருந்த சின்னாத்தியை கண்ட சின்னான் ஆச்சரியத்துடன் கேள்வி கேட்டான். ஏதடி இந்த குழந்தை? இது எங்கே கிடைத்தது? சின்னாத்தி நடுக்காட்டில் நடந்த அதிசயங்களை சொன்னாள். தன் கண்ணால் கண்டதை விவரித்தவள் அவளின் வார்த்தைகளில் உணர்ச்சியை இறக்கியது. குழந்தையின் முப்பத்தி இரண்டு தெய்வீக அங்க லட்சணங்களை சின்னான் கவனித்தான். அதற்கு முத்து வீரன் என்று பெயர் வைத்தனர். சின்னாத்தியின் தந்தை வீரனின் பெயரும் சின்னானின் தந்தை முத்துவின் பெயரும் இணைந்து முத்துவீரன் சிறுவனாக இருந்து இளைஞனாக வளர்ந்தான். தனது அறிவு வீரத்தால் எல்லோராலும் பாராட்டப்பட்டான். அதே நேரத்தில் கோனேரி பட்டினத்தின் அரசர் பொம்மன நாயக்கருக்கு பொம்மி என அழகிய மகள் பிறந்தாள். அவள் வளர்ந்து பருவமடைந்த போது ஒரு அதிசயமான சடங்கை நடத்த திட்டமிட்டனர். முப்பத்து இரண்டு நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு குடிசை கட்டி அதில் பொம்மியை தங்க வைத்தனர். இரவில் குடிசைக்கு காவல் இருக்க சின்னானுக்கு உத்தரவு இடப்பட்டது. மறுநாள் விடிந்ததும் குடிசையை கொளுத்திவிட வேண்டும் என்று சொன்னார்கள். இருபத்தி ஒன்பது நாட்கள் இதே முறையில் முடிந்தது. ஆனால் முப்பதாவது இரவு இடி மின்னலுடன் கூடிய மழை வெறியாட்டம் ஆடியது. சின்னான் மழையில் நனைந்தபடி தனது காவல் பணியில் இருந்தார். ஆனால் அதன் தாக்கத்தால் அவரது உடல்நிலை மோசமாகியது. அந்த மழையிலும் அந்த இரவிலும் ஒரு மர்மம், ஒரு திருப்பம் அவனுக்கு காத்திருந்தது. முப்பதாவது நாள் சின்னான் தன் உடல்நிலை சரியில்லாமல் படுத்து கிடந்தார். அவரின் கண்களில் கவலையும் மனதில் கலக்கமும். அப்போதே மகன் முத்துவீரன் அருகே வந்து, அப்பா, இன்னும் இரண்டு நாட்கள்தான் நீங்கள் ஓய்வு எடுங்கள். நான் இனி இளவரசியின் காவலுக்கு சென்று நிற்கிறேன் என்றான். முத்துவீரனின் உறுதியான வார்த்தைகளை கேட்ட சின்னான் பதறி, மகனே, இது எளிய காவல் அல்ல. இளவரசியின் பாதுகாப்பில் நீ சேர்ந்தது தெரிந்தால் மன்னர் பொம்மன நாயக்கரின் கோபத்திற்கு ஆளாவோம். இது மிக பெரும் ஆபத்து என்று எச்சரித்தார். ஆனால் முத்துவீரன், எதற்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். கண்ணும் கருத்துமாக உங்கள் மரியாதைக்கு நாணம் வராமல் காவல் இருக்கிறேன் என்றான். அவனது உறுதியை எதிர்த்து நிற்க முடியாமல் சின்னான் சம்மதித்து விடுகிறார்.
முத்துவீரன் காட்டுக்குச் சென்று குடிசை கட்டி இளவரசி பொம்மியை பாதுகாக்க முத்துவீரன் சென்றான். குடிசையின் உள்பகுதியில் திரைமறைவில் இருந்த பொம்மி அவர் வந்த குரலுக்கு கண்களால் உற்று பார்வையிட்டாள். அந்த இரவில் மழை கொட்டியது. முத்துவீரன் கோரிக்கையுடன், மழையில் நனைந்து விட்டேன், குடிசைக்குள் சற்று இடம் தர முடியுமா என்று கேட்டான். ஆண்கள் முகத்தை நான் பார்க்கக்கூடாது, அப்படி இருக்க என் குடிசையில் நீ தங்குவதா? அது முடியாது என்று பொம்மி முதலில் மறுத்தார். ஆனால் முத்துவீரனின் மதியமான முறையும் மழையின் அரக்க பயமும் அவள் மனதை தளரச் செய்தது. திரை மறைவிலேயே அவருக்கு இடமளித்தாள். குடிசை நிழலிலிருந்து வெளிச்சமாகவும் ஒளியில் முத்துவீரனின் முகம் பொம்மிக்குள் ஒரு புதிய உணர்வை ஏற்படுத்தியது. அவள் மனம் முத்துவீரன் மீது காதலாக மாறியது. சடங்குகள் வெற்றி கண்டவுடன் மகளை கூட்டி வர பொம்மன நாயக்கர் அவருடைய சேனையுடன் குடிசை அருகே வந்தார். அங்கிருந்த முத்துவீரனை பார்த்த அவர் பொம்மித் திரையிலிருந்து மணிவிளக்கை வழங்கும் காட்சியை கவனித்தார். அவள்தானே? தழுவியபடி முத்துவீரனிடம் விளக்கை வழங்க அவள் காதல் வெளிப்படையாக காட்சியளித்தது. இதில் பொம்மன நாயக்கர் கோபம் கொண்டார். மகளின் காதலை பார்த்து கொதித்து சின்னான் மற்றும் சின்னாத்தியை மிரட்டினார். உங்கள் மகன் இந்த பெண் யார் என்று அறியாமலா இளவரசியை கவர்ந்து கொண்டான்? முத்துவீரனை எச்சரித்த சின்னான், இது மிக பெரும் ஆபத்து மகனே, கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் முத்துவீரன், எதற்கும் நான் தயார், என் காதல் பொம்மியின் மீது உண்மையானது என்று உறுதியுடன் நின்றான். பொம்மன நாயக்கர் தனது மகளுக்கு வேறு மணமகனை தேடி திருமண ஏற்பாடுகளை தொடங்கினார். ஆனால் இதை அறிந்த பொம்மி முத்துவீரனுக்கு செய்தியை அனுப்பினாள். அடுத்த நிமிடமே முத்துவீரன் தனது குதிரை மீது ஏறி கோட்டைக்குள் வந்தான். பொம்மியை தூக்கி கொண்டு அவன் குதிரையில் சென்றான். இருவரும் இரவு நேரத்தில் தெற்கு நோக்கி குதிரையில் சென்றனர். காவிரி ஆற்றின் கரையில் அமைந்த ஆமூர் மடுவு கருங்கல் பகுதியில் ஓய்வெடுத்தனர். அவர்களை தேடி பொம்மன நாயக்கரின் படைகள் கருங்கல் பகுதியை வந்து அடைந்தனர். முத்துவீரன் அந்த படைகளோடு இரவில் சண்டை போட்டான். முத்துவீரன் தனது வீரத்தால் அவர்களை வென்றதும் தனது காதலான பொம்மியுடன் வெற்றி கொடியை ஏந்தி புறப்பட்டான். இது வெறும் காதல் அல்ல, இது ஒரு போராட்டம், ஒரு வெற்றி. மரம் போல உயர்ந்த வீரத்துடன் மாறிய சிகரத்தின் தொடக்கம். திரும்பவும் வீரனை பிடிக்க திருச்சி மன்னரின் படை உதவியை கேட்கிறார்கள். வீரனையும் பொம்மியையும் இருவரையும் பிடித்து திருச்சி மன்னர் முன் நிறுத்துகிறார்கள். திருச்சி மன்னரின் சபை அந்த நிமிடத்தில் மின்னல் தாங்கும் மேகம் போல அமைந்தது. அவர் கண்கள் வீரனின் மேல் விழ பின்னர் பொம்மியையும் பார்த்தார். என் சபைக்குள் வந்தவுடன் சாதி என்ற வார்த்தை மறைக்கப்பட வேண்டும் என்றார் திருச்சி மன்னர். அரசன் குரலில் உறுதியும் ஆணையும் ஒலித்தது. நீங்கள் இருவரும் அன்பின் பேரில் ஒற்றுமையாக இருக்கிறீர்கள். அதனை நான் பொறுப்பெடுக்கிறேன். சாதியை ஒரு பொருட்டாகக் கொள்ளாமல் உங்கள் திருமணத்திற்கு அனுமதி அளிக்கிறேன் என்று அறிவித்தார்.
முதல் முறையாக காதலும் நீதியும் வெற்றி பெற்றன. திருச்சி மன்னர் சடங்குடன் அவர்களுக்கு திருமணம் நடத்தினார். முத்துவீரனை அவரின் படைக்கு தளபதியாக்கி அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்தார். ஆனால் அது மட்டுமல்ல, திருச்சி மன்னனுக்கு தனது முன்னாள் நண்பன் திருமலை நாயக்கர் மதுரையில் திருடர்களை பிடிக்க வீரர்களை அனுப்புமாறு தூதொன்றை அனுப்பினார். திருச்சி மன்னன் முத்துவீரனை மதுரைக்கு அனுப்பினார். முத்துவீரன் மீண்டும் மதுரையின் மண்ணை அடைந்தார். அங்கு பரவசம் மாறும் வீரம் மீண்டும் எழுந்தது. ஆனால் அந்த வழியில் முத்துவீரனுக்கும் பல புதிர்களும் மர்மங்களும் மிதந்தன. முத்துவீரன் மதுரையில் தனது தைரியம் மற்றும் வீரத்தால் மன்னர் திருமலை நாயக்கரின் படையில் மிகுந்த நம்பிக்கையான தளபதியாக உயர்ந்தார். அவரின் அசைக்க முடியாத நம்பிக்கையும் வீரமும் மதுரையின் எல்லைகளை பாதுகாக்கும் ஓர் ஆணிவேரானது. ஆனால் வாழ்க்கையின் வழியில் அடிக்கடி சில மர்ம நிழல்கள் தங்கும். மதுரை நகரம் ஒரு நிழல் உலகத்தின் பிடியில் சிக்கியிருந்தது. அழகர் மலை அருகே சங்கிலிக் கருப்பனின் தலைமையில் நடந்த கொள்ளைக் கூட்டம் அரண்மனையும் அதன் மக்களையும் அச்சத்தில் ஆழ்த்தியது. திருடனை பிடிக்க மன்னர் தீவிர உத்தரவு பிறப்பித்தார். அந்த நேரத்தில் நாட்டியக் கலைவாளாக விளங்கிய வெள்ளையம்மாளின் வீடு கூட கொள்ளையர்களின் இலக்காக மாறியது. கொள்ளையர்களிடமிருந்து வெள்ளையம்மாளை காப்பாற்றினான் முத்துவீரன். அப்பொழுது முத்துவீரனின் தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பார்த்த வெள்ளையம்மாள் முத்துவீரனை விரும்ப ஆரம்பித்தாள். அதே நேரத்தில் திருமலை மன்னரின் மனதிலும் வெள்ளையம்மாளின் மேல் காதல் முளைத்திருந்தது. இதில் வீரன் தலையிடுவதை அவர் விரும்பவில்லை. முத்துவீரனை பழிவாங்க பத்து நாட்களுக்குள் கொள்ளை கூட்டத்தை பிடிக்க கெடு விதிக்கிறார். மாறு வேடத்துடன் கொள்ளையர்கள் தங்கியிருக்கிற இடத்தை சுற்றி வளைக்கிறான் முத்துவீரன். பல பொருட்களை மீட்கிறான். கொள்ளை கூட்டத்தின் தலைவன் சங்கிலிக் கருப்பன் மட்டும் தப்பிவிடுகிறான். பத்து நாட்களுக்கான கெடு முடியாத நிலையில் மீட்ட பொருட்களை மொத்தமாக அரசனிடம் ஒப்படைப்பதற்காக வீட்டில் வைத்திருக்கிறான். பௌர்ணமி அன்று வெள்ளையம்மாள் வீட்டுக்குப் போகிறான். அரசன் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வெள்ளையம்மாளுக்கு நெருக்கடி கொடுக்கிறான். அந்த வேதனை தாங்க முடியாமல் தன்னை சாகடித்துக் கொள்ள தயாராகிறாள் வெள்ளையம்மாள். வீரன் தடுத்து அவளையும் மனைவியாக்கிக் கொள்கிறான். இதை அறிந்த திருமலை மன்னருக்கு கோபம் வந்தது. வீரனை தேடி வீரன் வீட்டுக்கு செல்கிறார். வீட்டில் நகைகளை பார்த்ததும் வீரனை கைது செய்கிறார்கள். விசாரணை நடக்கிறது. திருடர்களுக்கு வீரன் உதவியாக இருந்ததாக பொய்க் குற்றம் சுமத்தப்படுகிறது. வாதாடுகிறான் வீரன், பலனில்லை. மாறுக்கை மாறுக்கால் வாங்க உத்தரவிடுகிறான் மன்னன். மாட்டு வண்டியில் கட்டிய நிலையில் வீரனை கொண்டு போகிறார்கள். அதற்குள் மன்னனிடம் போய் சண்டையிடுகிறாள் வெள்ளையம்மாள். மன்றாடுகிறாள், பலனில்லை. கடைசியில் மன்னரின் மனது மாறியது. அவன் தன் குதிரையில் ஏறி கொலைக்களத்துக்குச் சென்று என்னதான் நடந்தது என்பதை நேரில் பார்க்க முடிவு செய்தார். ஆனால் முறைமையாக முடிவு ஏற்படுமா? அல்லது வீரனின் கதையின் முடிவு அதிர்ச்சியானதாகவே இருக்குமா? அதற்குள் முத்துவீரனை கொலைக்களத்திற்கு அழைத்துச் செல்ல அவரது வீரத்துடன் கைகோர்த்த நண்பர்களின் கண்கள் நீர்த்தது. அவர் செய்தது தவறு என்பதை நிரூபிக்க முடியாத நிலையில் கூட அரசின் கட்டளைக்கு எதிராக சொல்ல யாருக்கும் தைரியம் இல்லை.
அந்த மரண களத்துக்கு முத்துவீரன் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவரது இடது கையும் வலது காலும் வெட்டப்பட்ட தருணத்தில் வெள்ளையம்மாளும் பொம்மியும் கதறி அழுதபடி ஓடி வந்தனர். இருவரும் கண்ணீரில் தத்தளிக்க மண்ணை உரசியபடி முத்துவீரனின் இருபுறமும் விழுந்தனர். அந்த வினாடிகளில் மாறுபட்டது இயற்கையின் நடத்தை. அழுகுரல்களுக்கிடையில் வானத்தில் மழை பூமாரி பொழிந்தது. தரையில் விழுந்த இரத்தமும் கண்ணீரும் இணைந்தபோது முத்துவீரனும் வெள்ளையம்மாளும் பொம்மியும் அங்கு சிலைகளாக மாறினர். அந்த நிகழ்வுக்குப் பிறகு முத்துவீரன் என்ற பெயர் மறைந்து madurai veeran என்ற புகழுடன் விளங்கினார். அரண்மனையின் மரண தண்டனை மையமாகி அந்த வீரனின் உருவம் மதுரை மக்கள் மனதுக்குள் தேவதையாக சென்று நிற்கத் துவங்கியது. madurai veeran தமிழ்நாட்டவர் காவல் தெய்வங்களில் ஒருவராவார். இவர் வெள்ளையம்மாள், பொம்மி என்று இருபெண் தெய்வங்களுடன் காட்சியளிக்கின்றார். பெரும்பாலான இந்து கோயில்களில் இவர்களுக்கென தனிச்சந்நிதி காணப்படுகிறது. madurai veeran மட்டும் தனித்து வணங்கப்படுவதில்லை. அவருடைய இரு மனைவியருடன் சேர்ந்தே காட்சியளிக்கிறார். madurai veeran சிலை வெள்ளையம்மாள், பொம்மி என இருவரும் இருபுறமிருக்க madurai veeran சிலை நடுவே நிற்பது போல் வடிவமைக்கப்படுகிறது. ஓங்கிய அரிவாளுடனும் முறுக்கிய மீசையுடனும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றார். madurai veeran ஒரு முக்கிய தமிழ் தெய்வம். ஆண்டுதோறும் ஆவணி பதினேழாம் நாள் madurai veeran வழிபாடு தமிழர் மத்தியில் பல கிராமங்களில் இருந்து வருகிறது. மதுரை வீரனை தமிழர் பலர் குலதெய்வமாக கொண்டுள்ளனர். madurai veeran வழிபாடு மலேசியா, ரியூனியன் மற்றும் கரிபியன் தீவுகளில் வாழும் தமிழர் மத்தியிலும் பரவலாக இருக்கின்றது. madurai veeran வழிபாட்டை சிறு தெய்வ வழிபாடு என்று சமய ஆய்வாளர் குறிப்பிடுவதுண்டு.